சத்து மாவு புட்டு செய்ய போகிறோம். கவர்மெண்ட்டில் கொடுக்குற குழந்தைங்களுக்கு கொடுக்குற சத்து மாவு தான் இது. இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் போட்டுக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து இந்த அளவுக்கு பிடிச்சா இப்படி புடி மாதிரி வரணும். இந்த அளவுக்கு மாவு நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு ரெண்டரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இட்லி துணியை அலசிட்டு போட்டு பிசைஞ்சு வச்ச மாவை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சா புட்டு ரெடி ஆகிடும். புட்டு சூப்பராக வெந்து ரெடி ஆகி வந்துடுது. இதை எடுத்து நம்ம வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இதில் ஸ்வீட் இருக்கும், பத்தலைனா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சூப்பரான சத்து மாவு புட்டு ரெடி ஆகிடுது. இதில் ஸ்வீட் இருக்கும், இருந்தாலும் லைட்டாக நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் பூ வேணாலும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் இதில் தேங்காய் பூ சேர்க்கலை, வேணுன்றவங்க தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூ.